இந்த டைம் பீரியட்ல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் இருக்கும்னு சொல்லாங்க. உங்களோட ராசியில இருக்கிற சூரியன் வந்து உங்களோட ரெண்டாம் வீட்டுக்கு வருவாரு. அங்க புதாதித்ய யோகம்ன்றது ஏற்பட போகுது. ஸ்பீச் ஹவுஸ்ல புதன் இருக்காரு. ஸ்பீச் ஹவுஸ்ல புதன் இருக்கிறதுனால வந்து நல்லா பேசி அடுத்தவங்களை மயங்கி விடுற அளவுக்கு வந்து அந்த பேச்சு திறமைன்றது கொடுப்பாரு புதன். ஆனா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் 2025 ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் 16ஆம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான புதன் வந்து ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காருங்க. ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் இருக்கும்னு சொல்லாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பினான்சியல்லி ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாங்க இந்த ஜூலை மாதம். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட மூணாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து உங்களோட ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். அங்க குருவுடன் இணைந்து இருப்பாங்க.
இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கர்வம்ன்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லலாங்க. ஏன்னா பினான்சியல்லி நீங்க நல்லா பண்ணிட்டு இருப்பீங்க, அப்படியே வந்து உங்களுக்கு தொழில் வகையிலையும் நல்லா போயிட்டு இருக்கும். அதனால என்னமோ தெரியாத ஒரு கர்வம், நான் என்கிற ஒரு அகம் அன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து 4ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் ஆனா பினான்ஸ்ன்றது நல்லா இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி த்ரூ ப்ராஃபிட்ஸ்ன்றது வருது இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, அப்படியே இந்த ஹோம் அப்ளையன்சஸ் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, இன்டீரியர் டெக்கரேஷன் எதா இருந்தாலும் வீடுக்கு சம்பந்தப்பட்டது இல்லாட்டி வந்து வாகனத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, அப்படியே கார்ஸ் இந்த மாதிரி வெஹிக்கல்ஸ் விற்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்ல உங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாடகைக்கு கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வாடகை பணம் மூலமா வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க கொஞ்சம் நல்ல மணி கெயின்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த டைம் பீரியட் எதுக்கு நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, சொத்து வாங்குறதுக்கு, விற்பனை செய்வதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து ஏதாச்சும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பூர்வீக சொத்து வந்து உங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களோட ராசியில இருக்கிற சூரியன் வந்து உங்களோட 2ஆம் வீட்டுக்கு வருவாரு. அங்க புதாதித்ய யோகம்ன்றது ஏற்பட போகுது. இப்போ புதாதித்ய யோகம் வந்து எதுக்கு நல்லது பாத்தீங்கன்னா, புதாதித்ய யோகம் ஒரு ஜாதகரோட ஜாதகத்துல எந்த இடத்துல ஏற்படுதோ அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர்ன்றது ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்க உங்க பினான்சஸ் வந்து ரொம்ப நல்லா மேனேஜ் பண்றதா தெரியுதுங்க. பினான்சியல் மேனேஜ்மெண்ட் நல்லா கத்துப்பீங்க இந்த டைம் பீரியட்ல. இந்த உங்க கையில எப்போ எப்படின்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்க கையில எப்பவும் காசு இருக்குங்க. இந்த நல்ல மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாம உங்களோட கையில வந்து சேவிங்ஸ் நிக்கிறதா தெரியுதுங்க இந்த டைம் பீரியட்ல. இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்காரு, கேது இருக்காருங்க. 3ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ கம்யூனிகேஷன் மட்டும் பாத்துக்கோங்க. ஸ்பீச் ஹவுஸ்ல புதன் இருக்காரு. ஸ்பீச் ஹவுஸ்ல புதன் இருக்கிறதுனால வந்து நல்லா பேசி அடுத்தவங்களை மயங்கி விடுற அளவுக்கு வந்து அந்த பேச்சு திறமைன்றது கொடுப்பாரு புதன். ஆனா 3ஆம் வீடு கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல வந்து கேது செவ்வாய் இருந்து அந்த கம்யூனிகேஷனை கெடுத்து விட்டுடுறாரு. அதனால அது மட்டும் ஒன்னும் பாத்துக்க வேண்டி இருக்கும். இது எதனாலன்னு பாக்கலாம்னா, இப்போ உங்களுக்கு ராசியில சூரியன் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் ஈகோயிஸ்டிக் நேச்சர் ஃபார்ம் ஆகும் சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த கம்யூனிகேஷன் மூலமா வந்து அடுத்தவங்களை வந்து மயங்கி விட்டுட்டு உங்க கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு டீல் அழகா முடிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? சோ இந்த டைம் பீரியட்ல நார்மலா யாராச்சும் ஏதாச்சும் பேசினாலும் என்ன இப்போ அந்த லெவல்ல வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ஸோ கம்யூனிகேஷன் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா பெஸ்ட். ஆறாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு இளைய சகோதரர்களும் சகோதரிகள் இருந்தா அவங்க கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 11ஆம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களோட இளைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு இந்த பணம் வகையில பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடான்னு சொல்லலாங்க. இன்கேஸ் உங்களோட இளைய சகோதரரோ சகோதரியோ வந்து ரொம்ப நாளா வேலை தேடல்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பிசினஸ் மூலமா வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியட் தான். ஆனா அந்த ஸ்பீச் என்ற விஷயத்துல மட்டும் நீங்க உங்களை நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பாதுகாக்க வேண்டி வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ரெமிடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஸ்பீச் வகையில வந்து கொஞ்சம் இந்த கம்யூனிகேஷன் வகையில பிரச்சனை, யங்கர் சிப்ளிங்ஸ் கூட பிரச்சனை இருக்கிறதுனால செவ்வாய்க்கு விளக்கேத்து வச்சுட்டு வந்து சங்கடஹர கணேச செவ்வாய்க்கு விளக்கேத்து வச்சுட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேத்தி வந்தா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.